கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசுவே உம்மை துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரம், நன்றி அப்பா, நன்றி அப்பா. Thank you Jesus. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உம்முடைய இரத்தத்தால் எங்களை கழுவும் அப்பா, எங்களை பரிசுத்தப்படுத்தும். சத்தியமும் ஜீவனுமாய் நித்தமுமே வாழ்ந்திடும் கர்த்தனே எங்கட்கு கரம் தந்து என்றும் தாங்கிடும். சுத்தமாய் நடப்பதற்கு சுத்த ஆவி தந்திடும். சித்தமோடு இந்த வேளை வந்திறங்கிடும். வானம் திறந்தருளும் பல தானங்களை இந்நேரமீதில் வானவனே ஞானமுள்ள வல்ல குருநாதனே, தேனிலும் மதுரம் திவ்ய ஆசீர்வாதங்கள் என்னை முற்றும் மாற்றிட உன்னத வேலன் ஈந்திடும். இன்னும் இன்னும் ஈசனேவும் நல்வரங்கள் தந்திடும். கண்ணிகளில் சிக்கிடாமல் கண்மணி போல் காத்திடும். கண்மலையும் மீட்பரும் என் காவலும் நீரே. வானம் திறந்தருளும் பல தானங்களை இந்நேரமீதில் வானவனே ஞானமுள்ள வல்ல குருநாதனே, தேனிலும் மதுரம் திவ்ய ஆசீர்வாதங்கள். எஸ்றா ஏழாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். நீ உன் கையில் இருக்கிற உன் தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின்படி யூதாவையும் எருசலேமையும் விசாரித்து நடத்தவும். Ezra chapter seven and verse fourteen.
Forasmuch as thou art sent of the king and of his seven counsellors to inquire concerning Judah and Jerusalem according to the law of thy God which is in thine hand.
According to the law of thy Lord which is in thy hand. நம்முடைய கையிலே என்ன இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பார்ப்போமானால், எஸ்ராவின் கையிலே என்ன இருந்தது? நீ உன் கையில் இருக்கிற உன் தேவனுடைய நியாய பிரமாணத்தின்படி. கர்த்தருடைய வேதத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் எவ்வளவு நேரம் வேதத்தோடு செலவிடுகிறோம், ஒர்க் பண்ணுறோம், right, we go to office. ஆனால் வீட்டுக்கு வந்த பிறகு மற்ற வேலைகளை செய்துவிட்டு வேத புஸ்தகத்தை நம்முடைய கையில் ஏந்துகிறோமா என்பதை நாம் சோதித்து பார்ப்பது நல்லது. அநேகர் வந்து Majority of the time they have only the cellphone in their hands nowadays. But God says you must have the word of the Lord in your hand. கர்த்தருடைய பரிசுத்தவான்களுடைய அடையாளத்தை குறித்து சங்கீதம் நூற்று நாற்பத்தி ஒன்பதிலே நாம் பார்க்கிறோம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது எட்டாவது வசனம், அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும். இந்த கனம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உண்டாகும். அல்லேலுயா. இது வந்து ஒரு கனமாக எண்ணப்படுகிறது. Let's read Psalm one forty-nine verses eight and nine.
Let the high praises of God be in their mouth, and the two-edged sword in their hand, to execute upon them the judgment written. This honor have all his saints, praise ye the Lord.
Amen. This honor have all his saints, praise ye the Lord. Two-edged sword in their hand. அந்த இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்று சொல்லும்பொழுது அது கர்த்தருடைய வார்த்தையை குறிக்கிறது என்று பார்க்கிறோம். அப்படியாக தேவனுடைய நியாயப்பிரமாணத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இந்த அதிகாரம் ஏழாவது அதிகாரத்தில் அநேக இடங்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா ஏழாவது வசனத்தில் உன் கையில் இருக்கிற உன் தேவனுடைய நியாயப்பிரமாணம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. டுவெல்த் வர்ஸ் பதினிரெண்டுல நீங்க பார்த்தீங்கன்னா பரலோகத்தின் தேவனுடைய நியாயப்பிரமாணம் என்று சொல்லப்பட்டிருக்கு. டுவெண்ட்டி ஒன் இருபத்தி ஓராவது வசனத்திலையும் நீங்க பார்த்தீங்கன்னா பரலோகத்தின் தேவனுடைய நியாயப்பிரமாணம் என்று பார்க்கிறோம். டுவெண்ட்டி ஃபைவ் இருபத்தி ஐந்தாவது வசனத்துல உன் தேவனுடைய நியாயப்பிரமாணம், இருபத்தி ஆறுல உன் தேவனுடைய நியாயப்பிரமாணம் என்று சொல்லி it was அதாவது தேவனுடைய பரலோகத்தின் தேவனுடைய நியாயப்பிரமாணம் நம்முடைய தேவனுடைய நியாயப்பிரமாணம் என்று சொல்லத்தக்கதாக எஸ்றா அந்த வேதத்தை ஆராயவும் வேத பிரமாணத்தை அவன் கை கொள்ளவும் தன்னுடைய இருதயத்தை அவன் பக்குவப்படுத்தி இருந்தான் என்று பார்க்கிறோம். ஏழு பத்துல கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும். Why we are searching the word of God? எதற்காக நம்ம வேதத்தை ஆராய்ந்து பார்க்கிறோம், படிக்கிறோம்? எதற்காக அது நம்முடைய கையில் இருக்க வேண்டும்? அதை நம்ம ஆராய்ந்து பார்த்து படித்து அதன்படி நாம் செய்ய வேண்டும். அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் எஸ்றா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான். கர்த்தருடைய கற்பனைகளின் வார்த்தைகளிலும் அவர் இஸ்ரவேலுக்கு கொடுத்த கட்டளைகளிலும் படித்து தேறின வேத பாரகனாகிய எஸ்றா என்னும் ஆசாரியனுக்கு என்று சொல்லி பார்க்கிறோம். இப்ப கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லும் பொழுது கர்த்தருடைய வேதத்தை அவர்கள் படித்து தேற வேண்டும். மல்கியாவிலே நம்ம வாசிக்கிறோம்.
மல்கியா ரெண்டாவது அதிகாரம், let's read Malachi chapter two and verse six. கையில் இருக்கிறது மாத்திரமல்ல, சத்திய வேதம் அவன் வாயில் இருந்தது, அவனுடைய உதடுகளில் அநியாயம் காணப்படவில்லை. அவன் என்னோட சமாதானமும் யதார்த்தமுமாய் சஞ்சரித்து அநேகரை அக்கிரமத்தினின்று திருப்பினான். கையிலே வேத புத்தகம் வைத்து நாம் ஆராயும் பொழுது அந்த வேத புத்தகம் நம்முடைய வாயிலும் இருக்க வேண்டும். சத்திய வேதம் அவன் வாயில் இருந்தது, அவனுடைய உதடுகளில் அநியாயம் காணப்படவில்லை. சத்திய வார்த்தைகள் இருக்கும் பொழுது அநியாயத்துக்கு நம்ம விலகி செல்வோம். அது மாத்திரமல்ல, அவன் என்னுடைய சமாதானமும் யதார்த்தமுமாய் சஞ்சரித்து அநேகரை அக்கிரமத்தினின்று திருப்பினான் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்ம வந்து we will turn many to righteousness if you have the word of God in your mouth. இது நம்முடைய கையிலிருந்து நம்முடைய வாயில வந்தது. அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று, அவனுடைய தேவனருடைய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. கர்த்தருடைய வேதம் நம்முடைய இருதயத்திலும் அது இருக்க வேண்டும். அதனால்தான் உமக்கு விரோதமாய் நான் பாவம் செய்யாதபடிக்கு உம்முடைய வாக்கை என் இருதயத்திலே வைத்து வைத்தேன் என்று பார்க்கிறோம். அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. கர்த்தர் தாமே நமக்கு கிருபை தருவாராக. ரெண்டு நாளாகமம் ஏழாவது அதிகாரத்தில் பதினேழாவது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது, read in Second Chronicles chapter seventeen verses nine and ten. இவர்கள் யூதாவிலே உபதேசித்து கர்த்தருடைய வேத புஸ்தகத்தை வைத்து கொண்டு, வைத்து கொண்டுன்னு சொன்னா கையில தான் அவங்க நிச்சயமா வச்சிருப்பாங்க. இவர்கள் யூதாவிலே உபதேசித்து கர்த்தருடைய வேத புஸ்தகத்தை வைத்துக்கொண்டு யூதாவின் பட்டணங்களெல்லாம் திரிந்து ஜனங்களுக்கு போதித்தார்கள். யூதாவை சுற்றி இருக்கிற தேசங்களுடைய ராஜ்யங்களின் மேலெல்லாம் கர்த்தரால் உண்டான பயங்கரம் வந்ததினால் யோசபாத்தோடு யுத்தம் பண்ணாதிருந்தார்கள். இங்க ராஜாவே என்ன பண்றாருன்னா அவங்களுக்கு கட்டளை கொடுக்கிறாரு, நீங்க உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி க கட்டளை கொடுக்கப்பட்டது. அதனால நீங்க பாத்தீங்கன்னா அந்த ராஜாவுக்கு விரோதமான யுத்தங்கள் இல்லாதபடிக்கு ராஜ்யம் அமெரிக்கையா இருந்தது. தேசத்தின் தலைவர்கள் கண்களில் தயவு கிடைத்து கர்த்தருடைய வேதத்திற்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பார்களானால் நிச்சயமாகவே தேசம் ஆசீர்வதிக்கப்படும், அமைதியான ஒரு ஆட்சியை காணும். ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வேதத்தை நாங்கள் கையிலே, எங்களுடைய வாயிலே, எங்களுடைய இருதயத்திலே காணப்படும்படி கிருபை செய்யும். அதன்படி நாங்கள் செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.